வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, டிசம்பர் 27 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் யோக பயிற்சி என்கிற தலைப்பில் சிந்திக்க தருகிறார். பொதுவாக கண்ணில் தெரிகிற தோன்றுகிற பொருட்களை பற்றிய அறிவான விஞ்ஞான அறிவோடு கண்ணுக்கு தெரியாத தோன்றாத பொருட்களான மனம், உயிர், மெய் ஆகிய இம்மூன்றை பற்றிய அறிவையும் ஒரு மனிதன் பெற வேண்டும் என்று சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். அப்படி பெறுவதற்கு உதவிகரமாக இருப்பதுதான் யோக பயிற்சி என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார்கள். நீங்கள் இப்பொழுதெல்லாம் யாரை கேட்டாலும் சொல்வார்கள், நான் யோகா பயில்கிறேன், யோகாவில் இருக்கிறேன் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அவர்கள் செய்கிற ஆசனம் அல்லது உடற்பயிற்சி என்பதை மட்டுமே சொல்கிறார்கள். அட்டாங்க யோகம் என்று சொல்லப்படுகிற பதஞ்சலி யோக முனிவரின் அந்த 8 அங்கங்களில் ஒன்றுதான் ஆசனம். இயமம், நியமம், பிராணாயாமம், ஆசனம், தாரணா, பிரத்யாகாரா, தியானம், சமாதி என்று அந்த 8 அங்கங்களிலே ஒன்றுதான் ஆசனம். ஆனால் உண்மையில் யோக பயிற்சி என்பது அதில் முக்கியமானது என்பது தியானம் என்பதாகும். அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார், தியானம் என்பது உண்மையிலேயே இந்த தோன்றாத பொருட்களை பற்றிய அறிவை ஒரு மனிதனுக்கு தரவல்லது என்று சொல்கிறார். அப்படியானால் அந்த தவம் என்ன செய்யும் என்று கேட்டால், தவம் என்பது ஒரு மனிதனுக்கு ஒரு நுண்மான் நுழைபுலனை ஏற்படுத்தும், அறிவின் நுட்பத்தை பெருக்கும், மன அமைதி கிடைக்கும், எதிலும் ஆழ்ந்து சிந்திக்கிற ஆற்றல் உண்டாகும். பேரியக்க மண்டலம் முழுவதையும் தனக்குள்ளாக நிறுத்தி ஆழ்ந்து சிந்திக்கிற ஆற்றல் பெறுகிற போது மனம் தெளிவு பெறுகிறது, தேவை விருப்பம் போன்றவற்றிலே நிறைவு பெறுகிறது என்று இப்படி அடுக்கடுக்காக தியானத்தின் பல நன்மைகளை அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார். எனவே தியானம் செய்வது என்பது மனிதனுடைய விஞ்ஞான அறிவோடு கூடிய மெய்ஞான அறிவை பெருக்க வல்லது என்பதை வலியுறுத்துகிற அருள் தந்தை அவர்கள் இதனை எல்லோரும் பழகி, யோக பயிற்சியை பழகி வந்தால் என்ன நடக்கும் என்றால், ஒரு மனிதன் தன்னுடைய சக உயிர்களுக்கு, பிற உயிர்களுக்கு ஏற்படும் துன்பத்தை உள்ளே நுழைந்து காணுகிற உணர்வு ஏற்படும். அது மட்டுமல்ல, பிற உயிர்கள் துன்பப்படும் போது அவர்களுக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணமும் ஏற்படும் என்கிற வகையிலே மனித சமுதாயத்துக்கு தவம் மிக பயனுள்ளது என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிற அந்த செய்தியை இன்றைக்கு சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.